தேவனை அன்பு கூறுகிற தேவனுக்கு பிரியமான பெற்றோர்களே, நம்முடைய பிள்ளைகளை உலகத்தின் தீமையிலிருந்து மீட்கும்படியான தேவனுடைய ஆலோசனைகளை பற்றி நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய கடந்த பாடத்திலே நம்முடைய பிள்ளைகள் உள்ளான மனிதனை பற்றி அதிகம் பேசுகிறார்களா, அல்லது எதிலே கவனம் செலுத்துகிறார்கள், எதை நம்புகிறார்கள், இயேசு இதை கண்டுபிடித்தாரா, என்ன நோக்கத்திற்காக அவரை தேடுகிறவர்கள் என்ன காரண காரியங்களுக்காக தேடுகிறார் என்பதை அவர் கவனித்தாரா, அதுபோல நாம் கவனிக்கிறோமா? பிறகு அவர்களுக்கு எதை முக்கியமாக தேட வேண்டும், தேவனுக்கு ஏற்ற கிரியை என்னன்னு சொல்லிக் கொடுத்தாரா? நிச்சயமாக. இப்போ நம்முடைய பிள்ளைகள் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களாயும் பெற்றோரை கனப்படுத்துகிற பிள்ளைகளாகவும் நடந்து கொள்கிறார்களா? அப்படி நடக்கிற பொழுது தேவனை நிச்சயமாக கனப்படுத்துவார்கள். பொதுவாக பிள்ளைகளுக்கு வந்து இந்த வாலிப காலங்களில் பெற்றோருடைய ஆலோசனை அதிகமாய் பிடிப்பதில்லை. சில பிள்ளைகள் ஒத்துக்கொள்கிறார்கள், சில பிள்ளைகள் அதை கணக்கில் எடுத்துக்கொள்வதில்லை. ஆனாலும் பெற்றோருக்கு போராட்டம் உண்டு, பிள்ளைகளுக்கும் போராட்டம் இருக்கிறது. ஆனாலும் கீழ்ப்படிதல் உள்ள பிள்ளைகளாக நாம் வளர்க்க வேண்டியது தேவன் நமக்கு கொடுத்த பொறுப்பு. அப்போ பிள்ளைகளுக்கு தேவ நம்பிக்கையும் தேவ பயத்தையும் பரிசுத்தமாய் வாழுவதையும் உலகத்திலிருந்து பிரிந்து வருவதையும் பாவத்தின் மேல் வெற்றி பெறுவதையும் தொடர்ந்து நாம் போதி போதிப்பதை மறந்துவிடக்கூடாது. பிள்ளைகளோடு பெற்றோராகிய நாம் நாம் நம்முடைய மனதை திறந்து பேச வேண்டும். பிள்ளைகளோட அன்பாயிருந்து அவர்கள் பாவம் செய்திருந்த போதிலும் அவர்களை மன்னித்து நாம் பேச வேண்டிய ஒரு கடமையும் நிறைய பொறுப்பும் இருக்கிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியர்கள் எதிர்த்த போதிலும் அவர்கள் நெருக்கமடையாமல் பேசுவதற்காக வந்திருந்தார்கள். இயேசு உங்களை ஊழியக்காரன் என்று சொல்லுவதில்லை, சிநேகிதன் என்று சொன்னார். அதனால் பிதாவிடத்தில் என்ன கேட்டாரோ எல்லாவற்றையுமே அவர் வெளிப்படுத்தினார். ஆக நம்முடைய பிள்ளைகளிடத்திலே நாம் பேசி சில காரியங்களை ஒழுங்குபடுத்துவது நம்முடைய கடமையாக இருக்கிறது. தேவன் கொடுத்த பொறுப்பு நம்முடைய பிள்ளைகளை ஆதாயப்படுத்துவதே நம்முடைய நோக்கமாக இருக்கிறது. கொரிந்தியர்கள் எவ்வளவு பிரச்சனை மத்தியில் இருந்தாலும் அப்போஸ்தலனாகிய பவுல் கர்த்தருடைய வேலையிலே அவர்களை மீட்கதிலே மிகுந்த கவனமாக நடந்து கொண்டிருந்தார். தரித்திரமாக ஆனார். அவர்கள் துடைத்து போடுகிற அழுக்காய் எண்ணப்பட்ட போதிலும், அவர்களை கனவீனப்படுத்த போதிலும், அவர்களை அவரை நேசிக்காத போதிலும் அவர் தொடர்ந்து அவர்களை மீட்கிற வேலையிலே கவனமாயிருந்தார். நாம் கூட அவ்வாறு செய்ய ஆயத்தமாய் கிறிஸ்துவனுடைய அடிச்சுவடை பின்பற்றுவோமாக. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாளில் நாம் பார்க்க போகிற ஒரு பகுதி என்னவென்றால், நம்முடைய பிள்ளைகளை நாம் மீட்பதற்காக தேவனுடைய ஆலோசனைகளை தான் பார்க்க போகிறோம். தேவனால் ஏற்படுத்தப்பட்ட அல்லது நியமித்த இந்த அதிகாரத்தை ஏற்றுக்கொள்ளும் பிள்ளைகளாக இருக்கிறார்களா? பெற்றோருடைய அதிகாரத்தையும் பெற்றோர் கீழ்ப்படிய வேண்டும் என்ற அந்த காரியங்களை அவமதிக்காமல் நடந்து கொள்கிறார்களா என்பதை பற்றி தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். சில நேரங்களில் அவமதிக்கலாம். பிதாவாகிய தேவனுக்கு இஸ்ரவேல் மக்கள் கலகம் பண்ணுகிற பிள்ளைகளாக இருந்தார்கள். வளர்த்து ஆதரித்தார். ஆனாலும் பிள்ளைகள் கலகம் பண்ணினார்கள். ஒருவேளை நாம் கூட அப்படி கலகம் பண்ணலாம். அறியாமல் செய்கிற பொழுது பிதாவாகிய தேவன் மன்னித்து மறுபடியுமாக அழைக்கிறார், அவர்களை மீட்கிறார். அதிகமான எதிர்த்தல் போதிலும் அவர்களை இயேசுவின் காலம் வரைக்கும் கொண்டு சென்று பிதாவை இவர்களை மன்னியும் என்றார். நாம் கூட நம்முடைய பிள்ளைகளை அவ்வாறு அன்பு கூற கற்றுக்கொள்ள வேண்டும். இயேசுவினுடைய இயேசு எப்படி நடந்து கொண்டாரோ அதே போல நாம் கூட நடக்கணும். அப்போஸ்தலனாகிய பவுல் எப்படி நடந்து கொண்டாரோ அது போல நாம் கிறிஸ்துவனுடைய அடிச்சுவடில் நடக்கணும். நம்முடைய மாதிரி நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரை தொடர்ந்து நாம் பின்பற்றி நம்முடைய பிள்ளைகளை தேவ பக்தியிலும் உலகத்தின் தீமையிலிருந்தும் பாவத்தை மேற்கொள்வதிலிருந்தும் நாம் பிரித்தெடுக்க அவருடைய உதவியை நாடுவோமாக. எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். அன்றியும் நம்முடைய சரீரத்தின் தகப்பன்மார்கள் நம்மை சிட்சிக்கும் போது அவர்களுக்கு நாம் அஞ்சி நடந்திருக்க நாம் பிழைக்கத்தக்கதாக ஆவிகளின் பிதாவுக்கு வெகு அதிகமாய் அடங்கி நடக்க வேண்டும் அல்லவா என்று சொல்றார். அப்ப சரீரத்துக்குரிய காரியத்தில் நம்முடைய பிள்ளைகளை ஆவிக்குரிய பிதாவையும் பூமிக்குரிய பெற்றோரையும் கனம் பண்ணுகிறார்களா என்பதை முதலாவது நம்ம கவனிக்கணும். கனம் நமக்கு தேவையில்லாமல் இருக்கலாம், ஆனால் கனம் பண்ண வேண்டியவருக்கு கனத்தை கொடுக்கிறார்களா? பூமிக்குரிய பெற்றோருக்கு எப்படி நடக்கிறாங்க, எது நிமித்தமா அவங்களுடைய கீழ்ப்படிதல் இருக்கிறது என்பதை நாம் கவனிக்க மறந்து போகக்கூடாது. அப்ப சரீரத்தின் தகப்பன்மார்கள் நம்மை சிட்சிக்கும் போது அவர்களுக்கு நாம் அஞ்சி நடந்திருக்கணும். அப்ப நாம் ஆவிக்குரிய வகையிலே பிழைக்க வேண்டிய ஆவிகளின் பிதாவுக்கு வெகு அதிகமாய் அடங்கி நடக்க வேண்டும் அல்லவா என்று சொல்றார். எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். அவர்கள் சரீரத்தின் தகப்பன்மாருக்கும் ஆவிகளின் பிதாவுக்கும் செயல்பாடுகள் வித்தியாசம் என்ன? எபிரேயர் பன்னிரெண்டு பத்துல அவர்கள் தங்களுக்கு நலமென்று தோன்றினபடி கொஞ்ச காலம் சிட்சித்தார்கள்.
நம்முடைய பார்வையில எப்படி இருக்கிறதோ அப்படிதான் நடந்திருக்கிறது போலதான் காணப்படுது. இவரோ தம்முடைய பரிசுத்தத்திற்கு நாம் பங்குள்ளவர்களாகும் பொருட்டு நம்முடைய பிரயோஜனத்திற்காகவே நம்மை சிக்ஷிக்கிறார். இப்போ ஒருவேளை பெற்றோர்கள் வந்து தங்களுக்கு கீழ்ப்படியும்படியாக அவங்கள நம்மளை தொந்தரவு கொடுத்திருக்கலாம், அல்லது அவமானமா நினைச்சு கீழ்ப்படிதலை சிக்ஷை கொடுத்திருக்கலாம். ஆனா பரிசுத்தத்திற்கு ஏதுவான காரியங்களை பிதாவானவர் செய்கிறார். எதிர்ந்தாலும் மேன்மையானது என்ன கேள்வியானது, நம்முடைய பிள்ளைகள் பெற்றோரை கனம் பண்ணுவதற்கும் உலகத்தின் தீமையிலிருந்து வருவதற்கும் என்ன சம்பந்தம்? பயம், அதிகாரங்களை மதித்தல், தேவன் கொடுத்திருக்கிற பொறுப்புகளை உணர்ந்து கொள்ளுதல். தேவன் எனக்கு யாரு கீழ்ப்படியும்படி சொல்லியிருக்கிறார், யாருடைய வார்த்தைகளை கேட்கும்படி சொல்லியிருக்கிறார் என்று முதலாவது உணர்ந்திருந்தா பயம் அவங்களுக்கு கொஞ்சம் இருக்கும். முதலாவது நம்ம தீமையிலிருந்து விலகணும். பயம் நமக்கு வேணும், தேவ பயம் வேணும். அதான் கேள்வி கேட்டோம். பெற்றோரை கனம் பண்ணுவதற்கும் தேவனுக்கு பயப்படுவதற்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? சத்தியங்களை அறியும் போது நமக்கு பயம் இருக்கும். சட்டத்திட்டங்களை அறியும் போது பயம் இருக்கும். ஓ, இந்த பிரமாணங்களை நாம் மீறுகிறோம், நாம் நிச்சயமாக தண்டிக்கப்படுவோம், ஆவிக்குரிய மரணம் அடைவோம். ரோமர் ஆறு இருபத்தி மூணுல பாவத்தின் சம்பளம் மரணம். ஆகையினாலே நாம் இப்படிப்பட்ட காரியங்களை செய்து விடாதபடிக்கு நம்ம தேவ பயப்படணும். சங்கீதம் முப்பத்தி நாலு பத்து பதினொன்று பன்னெண்டுல பார்த்தோம்னா அது இருக்கிறது. நீதிமொழிகள் ஒன்று ஏழுல பார்த்தீங்கன்னா கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். இன்னும் நீதிமொழிகள் பதிமூன்று கூட போக முடியும். ஒருவேளை அது சரியான வசனமா நான் சொல்லிட்டேன்னு எனக்கு தெரியல. அப்போ தீமையை விட்டு விலகுவதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். அப்போ பயத்துக்கும் கனம் பண்ணுவதற்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? பயம் எப்போ வரும்னா சட்டத்திட்டங்களை சட்டங்களை நாம் அறிந்திருக்கிற பொழுது, அதிகாரங்களை உணர்ந்திருக்கிற பொழுது, அதை மீறும் போது தண்டிக்கப்படுவோம் என்று பயம் இருக்கும். அது தீமை என்பதை நாம் உணர்ந்திருக்க முடியும். ரெண்டு கொரிந்தியர் ஏழு ஒன்னை வாசிப்போம். இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நமக்கு உண்டாயிருக்கிறபடியினால் பிரியமானவர்களே, கொஞ்சம் கவனமாக அதை பார்த்தோம்னா ரெண்டு கொரிந்தியர் ஆறு பதினான்குல இருந்து பதினெட்டு வரைக்கும் என்ன அந்த பிள்ளைகள் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்றார். உலகத்தினுடைய காரியங்களை உட்பட்டிருக்கிறாங்க, அதிலிருந்து பிரிந்து வரும்படி கேட்கிறாரு. அப்போ அவர் எப்படி கேட்கிறாரு நீங்க பார்த்தீங்கன்னா, பிரியமானவர்களே, யோசுவா ஆகானை பார்த்து மகனேன்னு சொன்னார். இயேசு யூதாசை பார்த்து சிநேகிதனேன்னு சொன்னார். இதெல்லாம் உண்மையிலேயே வா அல்ல நடிக்கிறாங்களா? மெய்யாகவே. அப்போ எதுல அவங்க பிரியமா இருக்காங்க, எதுல பிரியமா இல்லை? இப்போ நம்ம அதை பிரிச்சு பார்த்தோம்னா மனதளவுல கொரிந்து மக்கள் கெட்டு போயிடல ஒன்றும். ஏன் கெட்டு போல எப்படி நம்ம சொல்றோம்? நீங்க ரெண்டு கொரிந்தியர்ல வரும் பொழுது அவங்க கீழே இதே ஏழாம் அதிகாரத்தை படிச்சு பார்த்தீங்கன்னா தேவனுக்கேற்ற துக்கம் அடைஞ்சிருக்கிறாங்க. அப்படியானா அந்த மனது இருக்கு இல்லையா, அந்த மனது, அந்த யூதர்கள் அந்த விபச்சார ஸ்திரியை வந்து கையங்கலவுமா கொண்டு வந்துட்டாங்க. இயேசு சொன்னாரு, உங்களில் பாவம் இல்லாதவன் எவனோ அவன் இவள் மேல் முதலாவது கல்லெறிய கடவன் என்று சொன்னார். இப்போ இவங்களுக்கு இந்த பயம் எப்போ வந்துச்சு, எப்படி வந்துச்சு? பாவம் இல்லாதவன் எவனோ. அப்ப எது பாவம் அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க? பிரமாணத்தை அவங்க மீறி இருப்பாங்க, பாவம் அவங்க செஞ்சிருக்கிறாங்க, இல்லைன்னா போக மாட்டாங்களே. ஏன்னா அவங்க தண்டிக்கப்படுவாங்கன்னு ஒரு பயம் இருக்கு. இயேசு கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவார். அப்படியானா தேவ பயம் உள்ளவங்களா அவங்க மனதுல இருக்காங்க. மனது இன்னும் சாகலை பார்த்துங்க. மனசாட்சியில் கடிந்து கொள்ளப்பட்டு சூடுண்டு போகல அவங்க. மனசாட்சியில் கடிந்து கொள்ளப்பட்டு அவங்க ஒவ்வொருத்தரா போயிட்டாங்க. மனசாட்சி இருக்கா இல்லையா? இருக்கு. இப்ப அவங்கள பார்த்து பிரியமானவர்கள் சொன்னா என்ன தவறு? பாருங்க, இந்த கொரிந்து மக்கள் இவ்வளவு பெரிய பாவங்களை செஞ்ச போதும் கூட அவங்கள பார்த்து அப்போஸ்தலன் பிரியமானவர்களேன்னு சொல்றார். அது பொய்யும் சொல்லல, நடிக்கவும் செய்யல. இப்பதான் நிறைய பாவத்தில் இருக்காங்க, பிரிஞ்சு வாங்கன்னு கேட்டுட்டு இருக்காரு, ஒப்புரவாங்கன்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்ப பார்த்து பிரியமானவர்கள் என்று எப்படி சொல்றாரு பாருங்க. அப்படியானா அவங்க மனதுல கெட்டு போகல. கள்ள பிரசங்க யாரா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும், கெட்டு போனா அவங்கள பார்த்து பிரியமானவங்க எப்படி சொல்லுவார்? ஒப்புரவாங்கன்னு எப்படி சொல்லுவார்? சாத்தியம் என்ன? ஒப்புரவாகும்படி அழைக்கிறார் இல்லையா, அவங்களை எப்படி பிரியமாக சொல்ல முடியும்? பிரச்சனை எங்கே பாருங்க. கர்த்தருக்குள் வந்த பிற்பாடு அவ்வளவு சீக்கிரமா அவங்க வெளியே போயிட்டாங்க அப்படின்னு நம்ம நினைச்சிட முடியாது. அவங்களுக்கு மனசா மனது இருக்கிறது, மனசாட்சி இருக்கிறது. ஒரு வார்த்தை சொல்றாரு பாருங்க, அதே கொரிந்தியர்ல ஆறாம் அதிகாரத்துல அவ்வாறு அவங்க பேசினாங்க. ஏழாம் அதிகாரம் வரும்போது பாருங்க, நீங்க தேவனுக்கேற்ற துக்கம் அடைச்சிட்டீங்கன்றார் பதினோராம் வசனத்துல.
அது எவ்வளவு பிரச்சனையை உங்களுக்கு ஏற்படுத்தி உங்களை சுத்தவான்களை காத்து கொண்டது சொல்றாரு பாருங்க. பதினோராம் வசனம் பாருங்கள், நீங்கள் தேவனுக்கேற்ற துக்கம் அடைந்தது உண்டே. அடைய போறீங்கன்னு சொல்ல, அடைந்துட்டீங்க, இப்பொழுது சந்தோஷப்படுகிறேன்னு சொல்றாரு. நீங்க துக்கப்பட்டதற்காக அல்ல, மனம் திரும்புவதற்கு ஏதுவான துக்கப்பட்டதற்காகவே சந்தோஷப்படுகிறேன். தேவனுக்கேற்ற துக்கம் நஷ்டமடையாதபடி தேவனுக்கேற்ற துக்கம் அடைஞ்சு சொன்னாங்க. அவங்க கள்ள போதகர்கிட்ட போயிருக்காங்களா? அதோட கட்டுட்டாங்களா? கை கொடுக்காம விட்டுருவீங்களா? நாம கை கொடுக்க வேணாம்னு சொல்றோம். அப்படின்னா நம்ம தீர்ப்பு செய்யறதுக்கு நம்ம யார்? அதுக்கெல்லாம் அவ்வளவு சீக்கிரத்துல தீர்ப்பு செய்யறதுக்கு யாரு? பாருங்க, பிள்ளைகளே அப்படின்னு சொல்றாரு, பிரியமானவர்களே என்று சொல்றாரு, மகனேன்னு சொல்றாரு. நாம அன்பு கூர்ந்து சில வேலைகளை செய்து நாம அவங்கள உள்ள கொண்டு வர்றதுக்கான முயற்சிகள் எடுக்கிறதுல எவ்வளவு ஜாக்கிரதையா நம்ம பேசணும். அவங்க ஒரு இருதயத்திலையும் மாம்சத்திலையும் விலகுனதுக்காக உடனே நம்ம மோசமானவங்க சொல்லிட முடியுமா? அவங்க விழுந்துட்டாங்கன்னு சொல்லிட முடியுமா? விழுந்துட்டாங்கன்னா திரும்ப எப்படி எந்திரிச்சிருப்பாங்க? மனசாட்சி எங்க இருக்குல்ல, மனது இருக்குல்ல, மனசாட்சி இருக்குல்ல. பிரியமானவர்களே அப்படின்றார். பாருங்க, இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நமக்கு உண்டாயிருக்கிறபடியால் பிரியமானவர்களே, மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசூசியை நீங்க நம்மை சுத்திகரித்துக் கொண்டு நம்மைன்னு சொல்றாரு. பரிசுத்தமாக்குதலை தேவ பயத்தோட நாம் பூர்ணப்படுத்துவோம் சொல்றாரு. நாமும் இந்த மாதிரி வார்த்தைகளை பழகுறோமா? ஒரு கடினமான சொற்களையே நம்ம பழகி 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 இருக்கிறோம். ஏன் அப்படி பழகணும்? அப்ப நம்முடைய இருதயம் எப்படிதான் இருக்கு? அப்போ அவங்கள தேவனே இன்னும் தீர்ப்பு செய்யல, அவங்க மோசமானவங்க இன்னும் சொல்லல, கபடமுள்ள கள்ள வேலையாட்கள் இருக்கிறாங்க. ஆனாலும் இந்த மக்கள் எப்படி எப்படி மாறி இருக்காங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? பாருங்க. அப்படியானா நாம உடனே தீர்ப்பு செய்ய ஆரம்பிச்சிடறோம். அப்போ இந்த காரியங்கள்ல அவர் என்ன சொன்னார்னா, பிள்ளைகள் பெற்றோருக்கு பாப்பா பவுல் அவங்கள பரிசுத்தமாக்குதல பூர்ண பெற்றோரை கனம் பண்ணுவதற்கும் உலகத்தின் தீமையிலிருந்து வெளியே வருவதற்கும் என்ன சம்பந்தம் கேட்டோம். பயம் இருக்கு. பயம் இருந்ததினாலே தீமையை விட்டு அவங்க விலகுறாங்க. அதனால நம்பிக்கை இருக்கு அவங்களை கேட்கறதுக்கு, மனசாட்சி இருக்கு, மனது இருக்கிறது. பாருங்க, இருதயத்திலையும் மாம்சத்திலையும் அவங்க வேற ஒரு நம்பிக்கை கொண்டிருக்கலாம், மனுஷ மார்க்கத்தை பின்பற்றிருக்கலாம், பிரிவினை ஏற்படுத்தியிருக்கலாம், அவங்க கள்ளத்தனமான மக்களுக்கு பின்னாடி கூட செவி கொடுத்திருக்கலாம், அடி வாங்கியிருக்கலாம், அவங்க பட்சிக்கிறதுக்கு இடம் கொடுத்திருக்கலாம். ஆனா அவங்க மனது கெட்டு போச்சா? அப்படி இருக்கா?
அப்படின்னு இப்படி எப்படி நடந்திருக்கும், எப்படி நடக்கும்? உடனே நம்ம அவங்களை தூர விலக்கி வச்சிருவோமா அவ்வளவு சீக்கிரமா? ஓ, இவங்க மோசமான இடத்துக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிடுவோமா நம்ம? கேள்வி என்னவென்றால், பெற்றோரை கனம் பண்ணுவதற்கும் உலகத்தின் தீமையிலிருந்து வெளியே வருவதற்கும் என்ன சம்பந்தம் என்றால் தேவ பயம் வேணும். பயம் இருந்தால் தீமையை விட்டு விலகுவார்கள். ஏன்னா அந்த மனசாட்சியில் கடிந்து கொள்ளப்பட்டதற்கான காரணம் அவங்களுக்கு சட்டம் இருந்தது. அந்த சட்டத்தில் அவங்க குற்றவாளி என்று உணர்ந்து கொண்டார்கள். அதனாலே அவர்கள் கிளம்பி விட்டார்கள். துணிகரம் அங்கே இல்லை, முரட்டாட்டம் அங்கே இல்லை, கலகம் அங்கே இல்லை. அவர்கள் சென்று விட்டார்கள். தண்டிக்கப்படுவார்கள் கண்டிப்பா. ஏன்னா அவங்க கல்லறியை கொண்டு வந்துட்டாங்க இல்லையா, திரும்ப அவங்க கல்லறி விடுவாங்க. அது என்ன வேணா நடக்குங்க. ஆனாலும் நாம் ஒரு கனம் பண்ணுவதற்கும் பயத்திற்கும் தொடர்பு இருக்கிறது. தேவ பயம் இல்லாவிட்டால் பெற்றோருக்கு, ஆவிக்குரிய பெற்றோருக்கு அல்லது பிதாவுக்கு அஞ்சாவிட்டால் எப்படி தீமையிலிருந்து வெளியே வருவார்கள்? ரெண்டு ஒன்று ஆறு பதினேழு பதினெட்டுல சொல்றாரு, ஆனபடியால் நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள் சொல்றாரு. நான் உங்களை ஏற்றுக்கொள்வேன் சொல்றாரு. குமாரரும் குமாரத்திகளை இருப்பின்னு சொல்றாரு. ஏற்கனவே குமாரனா இல்லையா? இருக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம ஏற்கனவே முன்னமே பார்த்துட்டோம். பாருங்க, அப்ப எங்கே விலகியிருக்காங்கன்னா இருதயத்தில். எங்கே தொடர்ந்து அவங்க போதனைக்கு நம்பிக்கை மனதில் இன்னும் இருக்காங்க. கலாத்தியர் நாலாம் அதிகாரம் பதிமூன்றுல இருந்து பதினஞ்சு, மதிக்கும் போதும் கனப்படுத்தும் போதும் தேவனுக்கு பயப்படும் போதும் என்ன சுபாவம் அங்கு இருக்கிறது? ஏற்றுக்கொள்ளுதல். கலாத்தியர் நான்கு பதிமூன்று பதினாலு, உங்களுக்கு தெரிந்திருக்கிறபடி நான் சரீர பலவீனத்தோடு முதலாம் தரம் உங்களுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கித்தேன். அப்படி இருந்து என் சரீரத்தில் உண்டாயிருக்கிற சோதனையை நீங்கள் அசட்டை பண்ணாமலும் அரோசியாமலும் தேவ தூதனைப் போலவும் கிறிஸ்துவைப் போலவும் என்னை ஏற்றுக்கொண்டீர்கள். பாருங்க, அவங்களுக்கு கூட நல்ல இருதயம் இருந்திருக்கிறதா? நல்ல மனது இருக்கா? இன்னும் இருக்கு. கலாத்தியர் நாலு பதினஞ்சுல அப்பொழுது நீங்கள் கொண்டிருந்த ஆனந்த பாக்கியம் எங்கேன்னு திரும்ப கேட்கிறார். மறுபடியும் அவங்களோட கற்ப வேணப்படம்னா மனசு இருக்கிறது, இருதயம் பின்னா பின்னாக போயிருக்கிறது. நாம் இருதயத்தையும் மனதையும் பிரித்து பார்க்க வேண்டும். பேதுரு இயேசுவை பார்த்து சொன்னார், சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் தொடங்கினார். இயேசு பேதுருடைய இருதயத்தையும் பார்த்தார், மனதையும் பார்த்தார். பின்னாக போ சாத்தானே என்று சொன்னார். அது மனதில் அல்ல, இருதயத்தில். அப்படியானால் இவர்கள் எல்லா எல்லா காலங்களும் இப்படி இருக்கும் இருக்கும் எல்லா மக்களும் இப்படி இருப்பாங்க. போராட்டம் இருக்கிறது. ஆனாலும் மதிக்கும் போதும் கனப்படுத்தும் போதும் தேவனுக்கு பயப்படும் போதும் என்ன சுபாவம் இருக்கும் என்று சொன்னால் அவர்கள் நம்மை ஏற்றுக்கொள்வார்கள். பிரமாணத்தை அறிந்து அறிந்து கொள்ள கொடுக்க வேண்டும். தொடர்ந்து பிரமாணங்களை நாம் போதித்துக் கொண்டே இருக்க வேண்டும்.